கோவையில் ஆட்சியரிடம் மனு அளிக்க சென்ற எண்பத்தி மூன்று வயது முதியவர் மாரடைப்பு ஏற்பட்டு சுருண்டு விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பூ மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியம் எண்பத்தி மூன்று. இவர் இன்று காலை அவரது மகள் மற்றும் பேத்தியுடன் கோவை கலெக்டர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்தார். அப்போது பாலசுப்பிரமணியம் முதல் தளத்தில் உள்ள சமூக பாதுகாப்பு திட்ட அலுவலகத்திற்கு மாடிப்படி ஏறி சென்றார். முதல் தளத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பாலசுப்பிரமணியம் திடீரென மயங்கி விழுந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த கலெக்டர் அலுவலக ஊழியர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்சுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் உடனடியாக கலெக்டர் அலுவலகத்திற்கு விரைந்து வந்து முதியவரை பரிசோதனை செய்தனர். அப்போது அவர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தது தெரியவந்தது. இதனை பார்த்து உடன் வந்த பாலசுப்பிரமணியத்தின் மகள் மற்றும் பேத்தி கதறி அழுதனர். பின்னர் முதியவரின் உடலை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மனு அளிக்க வந்த முதியவர் திடீரென மயங்கி விழுந்து இறந்த சம்பவம் கோவை கலெக்டர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியது. இதுகுறித்து ரேஸ் கோர்ஸ் போலீசார் விசாரிக்கின்றனர்.
உள்ள போங்க, நீங்க உள்ள போமா.
Five.